சுவாமி சரணம். sabarimala Ayyappan கோவிலில் தத்துவமசி என்னும் தத்துவம் எழுதப்பட்டுள்ளது. இந்த தத்துவமசி என்றால் நீ எதை நாடி வந்தாயோ அது நீயாகவே உள்ளாய் அப்படின்றதான் பொருள். அதே போல வாபர் மசூதின்னு ஒரு மசூதி இருக்கு சபரிமலை செல்லும் வழியில. அதாவது பேட்டை துள்ளல் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வாபர் மசூதியில போய் சுத்தி சாமி கும்பிடுவோம், தேங்காய் உடைப்பாங்க, சூடமேத்தி வழிபாடு பண்ணுவாங்க. அங்க சென்று விரதத்தையும் பிரம்மச்சாரியத்தையும் முழுமையாக கடைபிடித்தோம் அப்படின்னு சொல்லி உறுதி செய்து விட்டு தான் சபரிமலைக்கு சிறுபாதை செல்றவர்கள் சிறுபாதை செய்வாங்க, பெரும்பாதைக்கு போறவங்க பெரும்வழி பாதை போவாங்க. அது ஒரு ஐதீகமாக இப்போ வரைக்கும் உள்ளது. அதே போல பந்தளத்திலிருந்து சபரிமலை வரை ஐயப்பனுக்கு ஆபரண பெட்டி சுமந்து வருவாங்க. அது பெரும் நிகழ்ச்சியா இருக்கும். இதுல பதினஞ்சு சங்கங்கள் உள்ளன. வாழும் காலத்தில் நீ என்னவாய் வாழ்ந்துவிட்டு மீண்டும் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த வேண்டாம் என்ற அரிய தத்துவங்களை உணர்த்தும் தலம்தான் சபரிமலை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம்.